மத்தேயு எட்டாம் அதிகாரம், மத்தேயு எட்டு ஐந்து ஆறு ஏழு.
இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த
இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது
நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
ம்
அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார்.
போதும், எல்லாரும் இருந்தீங்களா? மத்தேயு பாருங்க. இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, அவரிடத்தில், இங்க பாரு, அவரிடத்தில் நூற்றுக்கு அதிபதி, நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரரை ரொம்ப நேசித்திருக்கிறான். அவன் பிள்ளை இல்லை, வேலைக்காரன். வேலைக்காரனுக்கே எவ்வளவு நேசிக்கிறான் பாருங்க. அப்போ நூற்றுக்கு அதிபதி வேலை இயேசுவிடத்தில் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். வேண்டிக் கொள்ளுதல், ஜெபம் பண்ணுதல். வேண்டிக் கொள்றதுன்னா என்னது? ஐயா கொஞ்சம் வாங்க ஐயா அப்படி மொட்டையா வேண்டிக் கொள்றதில்லை. வேண்டிக் கொள்ளுதுன்னா ஒரு நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டிய, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாக, பரமண்டலத்துக்கு பிதாவே, உம்முடைய நாமத்தை, உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சேர்த்தாங்க. நம்முடைய எதுவுமே கொண்டு போகக்கூடாது. நம்முடைய இதெல்லாம் பால்ட்டு, நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்த. நம்ம நன்மை தீமையில போயிட்டான். ஏவாள் வழியா பிறந்திருக்கு. நன்மை தீமை போய் அவர் குத்தாக்கா தூக்கி போட்டுருவார். பிசாசுனா நன்மை தீமை காத்து வாங்கி வாங்கி அடிச்சுட்டு ஒழுக்கிட்டே இருப்பான். உம்முடைய நாமத்தை கொண்டு வர, உம்முடைய ராஜ்யத்தை கொண்டு, உம்முடைய சேர்த்தது இயேசு நாம ஜீவ வித்தது கனியை கொண்டு வரேன்னு அர்த்தம். கையை தட்டு, அல்லேலூயா. அப்போ ஆண்டவரே, என் வேலைக்காரர் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து எப்படி விடுறாங்க? கொடிய வேதனைப்படுறான். அன்னைக்கு பார்த்தா கானானியர் சிறிய மக கொடிய வேதனை, எல்லாம் கொடிய வேதனை எல்லாம் போய் முடியுது. பிசாசுக்கிட்ட போய் மாட்டினா கொடிய வேதனை தான். எழுது வேதனைப்படுகிறான். வேதனை, பாதாளத்திலே வேதனைப்படுகிற போது, அப்போ பாதாளம் இந்த பூமியிலே இருக்குது பாருங்க. செத்து செத்த பிறகு பாதாளத்துக்கு போய் வேதனைப்படுறதில்லை. இந்த பூமியிலே ஒரு வேதனை இருக்குது, கொடிய வேதனை. வியாதி வந்தா வேதனை, சாபம் வந்தா வேதனை, கடன் தொல்லை வந்தா, ஆபத்து வந்தா வியாதி, வறுமை, தரித்திரம். அப்போ பூமியிலே ஒரு பாதாளம் இருக்குது. அதான் பாதாள ராஜா ஆதாமின் சிந்தை. நன்மத்தை மரியத்தக்க கனிய புஷ்க நாளில. ஆமா, அப்படி பிறந்துட்டான் பாவம் இந்த வேலைக்காரன், திமிர நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன், உங்க வேலைக்காரன், எங்க வேலைக்காரன், உங்க அம்மா, எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க அண்ணன், என் தம்பி, எல்லோரும் பாவம் செய்து அப்போ ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். ஏழாவது வசனம் படிக்க. அதற்கு இயேசு பாரு, இயேசு கிட்ட வந்து சொல்றான் மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல. இயேசு அப்படியாப்பா, ஆ எவ்வளோ நாள்ப்பா வேதனைப்படுறான், ஆ அப்படி நாக்கு சாப்பிடலாம் பாரு, ஆ ஐயோ அப்படியா அப்படியான்னு பேசிட்டே இருப்பான். அவன் தான் மனுஷன். இயேசு என்ன சொல்றாரு? அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நான் வந்து கையை தட்டு, அல்லேலூயா. இயேசு உன் உள்ளத்துல வந்தா நீயும் அப்படிதான் சொல்ற. நான் வந்து உள்ள இயேசு போய் இயேசு கொடுக்கணும் அவனுக்கு. ஆமா, நீ வந்து ஆதாம் வந்து நன்மை தீமை தான் கொடுப்பான். இன்னும் வேதனை மேல வேதனை கூட்டிடுவான். எரியிற தீ விட்டுற மாதிரி, தீ எரியிற தீயில எண்ணெய் விட்டுற மாதிரி. ஆதாமுக்குள் பிறந்தவன் உங்க வாழ்க்கையில பிரவேசித்தானா அவனுக்குள் இருக்கிற பிசாசு தான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போவான். கிறிஸ்துவனுக்கு இருக்கிறவன் கிறிஸ்துவ கொடுத்தானாக்கா அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப நான் வந்து, அதற்கு இயேசு நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். சொஸ்தமாக்கிட்டாரா இல்லையா? சொஸ்தமாக்கிட்டாரியா? அப்ப நான் வந்து, இவர் யாரு? நன்மத்தை அறியத்தக்கவரா ஜீவத்துக்கனியா? அந்த ஜீவ சர ஜீவரத்தை வச்சுதான் இயேசு ஆட்டி படைச்சாரு பிசாச. அந்த ஜீவ சர ஜீவரத்தத்தை சிலுவையில கொடுத்திருக்கிறாரு. நீயும் கொடிய பிசாச ஆட்டி படைச்சு வேதனையெல்லாம் துரத்தி வியாதியெல்லாம் சுகமாக்கி சாபத்திற்கு ஆசுவாசத்தை கொண்டு வா, தரித்திரத்தை ஐஸ்வர்யத்தை பாதாள பரலோக ராஜ்யத்தை இந்த பூமியில கொண்டு வர முடியும். அப்போ நீ என்ன சொல்லணும்? ஆ எங்க அக்கா ரொம்ப வேதனைப்பட்டுங்கிறா, ஆமாம் வியாதிக்கிறா, ஹாஸ்பிட்டலில் போய்க்கிறா, காசு கூட இல்லை, சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் பில் போட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டுட்டு வச்சுக்கா, தலை மேலே கை வச்சு கவலைப்பட்டுட்டு வச்சுக்கா, அப்படியாப்பா சொந்த அக்கா பாசமாக இருப்பேன் என் மேலே, நான் தம்பி, எங்கள் அக்கா ரொம்ப இதுவாகிறா, நீ கவலைப்பட்டினா அசுத்தாவி ஏவி வர்ற, உங்கள் அக்கா இன்னும் புழு பிடிச்சி புடவை பிடிச்சி கட்சி போய் சேர்ந்துருவா சீக்கிரம். உள்ள இயேசு இருந்தா நீ என்ன பண்ணுவ? நான் வந்து இயேசு எனக்குள்ளே, நான் ஞானசானது பாவத்துக்கு மறித்து தேவனுக்கு திருவிருந்து ஜீவ அப்ப ஜீவ சரீரம் எனக்குள்ளே இருந்து போய் தலைமையில கை வச்சு நான் வந்து இயேசு கிறிஸ்து ஜீவனையும் பரிபூர்ணனையும் எங்கள் அக்கா பேரை சொல்லி பிதாவாகி தேவன் ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்க போறேன். அசுத்தை ஓடுமா ஓடாதா? கையை தட்டு, அல்லேலூயா. அக்கா நன்மை தீமையில வந்துட்டா, பாவம் செஞ்சிட்டா, அக்கிரமம் செஞ்சிட்டா, வியாதி வந்து பிச்சுக்கிச்சு. அக்கா ஜீவ வச்சு கண்ணில் கொண்டு வரணும். நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை பிதா குமார் பசுத்தாய் குரு அக்கா பேர் சொல்லி ஆதாம் வந்து முழு உலகத்து இவ்வளவு குத்தா போல அசுத்தாய் போயிட்டு பசுத்தாய் ஏதோ ஒரு காரியம் அங்க நடக்கும். தேவதூர் பசுத்தாவியார் வந்து அங்க ஒரு காரியத்தை பிசா ஸ்டாப் ஆயிடும். வர வர விருத்தி உண்டாகும். பட்டுன்னு சுகமாகலாம் கூட ஆவி உலகத்தில் ஒரு தடையை உண்டாகலாம். வெறித்தனமா பிசாசு, நன்மை தீமை பிசாசு, ஏவாள் வழியா வந்த பிசாசு, நன்மார்க்க துன்மார்க்க பிசாசு, அந்த வழியா பிஸ் திருடவும் திருடவும் கொள்ள வழிக்கு வந்துக்கிற அக்கால இயேசு ஜீவ விஷத்துக்கனி இயேசு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை எங்க அக்கா பேர் சொல்லி பிதா குமார் பசுத்தாய் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு, அப்புறம் அம்மா பேர் சொல்லி அப்பா பேர் சொல்லி தங்கச்சி பேர் சொல்லி உங்க பாசத்துக்குரியவர்கள், உங்க ஏரியாவில் இருக்கிற ஜனங்க பேர் சொல்லி உங்க ஃப்ரெண்டு எல்லாருக்கும் ஜெபம் பண்ணலாம். நீ எல்லாருமே போட்டு இங்கிலீஷில் பாரு, Matthew eight chapter seven. And Jesus said to him, I will come and heal him. I will come. சொல்லு, I will, I will, I will. நான் வந்து, யார் வந்து? கிறிஸ்துக்குள்ள இருக்கிற நான் வந்து. ஆமா, ஆதாமுக்குள்ள இருக்கிற நான் வந்து. அக்கா ரொம்ப வேதனைப்படுகிற ஹாஸ்பிட்டல்ல போய் விசாரிச்சுட்டு வரேன்னு போய் கிறிஸ்துவே இல்லை. நீ போய் அப்படியம்மா, ஐயோ ஐயோ இவ்வளோ பெரிய வியாதி அம்மா, இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் அம்மா, அம்மா என்னம்மா பண்ணுறது, இப்படியெல்லாம் பஞ்சப்பாட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. இன்னும் ரெண்டு வியாதி முத்தி தான் இருக்கு அவளுக்கு. அதான் இயேசு ஏற்றுக்கொண்டால் நீ உலகத்துக்கு ஒளியா இருக்கிறாய். ஹல்லேலூயா. அப்ப நான் வந்து, அந்த நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற பவுல் என்ன சொன்ன, நான் அல்ல இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறான்னு சொன்னான் பாருங்க. அந்த இயேசுவை தான் செயின்ட் பவுலா மாதிரி கொரிந்தியரு, தெசலோனிக்கேயரு, கலாத்தியரு எல்லா இதுல போய் கலக்கிட்டான் பவுலு. இனி நான் அல்ல, நான் ஆதாம் நன்மத்தை அறியத்தக்கவன் அல்ல, இனி கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொன்னான் பாரு பவுலு. கையை தட்டு, அல்லேலூயா. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறான்னு சொல்றான். கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொன்னான். அந்த ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம் இருந்ததுனால பாவிகளிலும் பிரதான பாவி சொன்ன அந்த பவுலு சவுலு பவுலா மாறி உலகத்தையே கலக்கி புதிய ஏற்பாட்டை நிறைய நிருபங்களை எழுதினான். ஆமா, அந்த பவுலே அப்படி பாவிகளிலும் பிரதான பாவியே அப்படி மாறினா நீ மாற முடியாதா? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. <laughs> வாணா வாணா, எங்க தலைமுறை தலைமுறையா நாங்கள் எங்க அப்பா அம்மா மூதார் வாழ்ந்த மாதிரியே வாழ்ந்துருந்தாக்கா பிசாசு வருவான். <laughs> திருடன் திருடவும் கொள்ள அழிக்க வருகிறானே என்று.
வீடு ஃபுல்லாக நகை நட்டு பணம் கட்டுக்கட்டாக வச்சுட்டு வீடு திறந்து வச்சிருக்கிறீங்க வச்சுக்க, நைட்டில் எப்போ பார்த்தாலும் வீடு திறந்துக்கு, ராத்திரி வந்தாலும் திறந்துக்கு, நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வந்தால் வீடு எப்போ பார்த்தாலும் உள்ளே பார்த்தா பீரோவில் நகையும் பணமாகுது. திருட உள்ள வருவானா வரமாட்டானா? அப்போ நீ நன்மை தீமை அறியத்தக்க கனியில் இருந்தால் வீடு திறந்து வச்ச மாதிரி பிசாசு வருவான், திருடுவான், சமாதானம், சந்தோஷம், சுகம், பலம், ஜீவன் எல்லாத்தையும் திருடி அழிச்சு கொண்டுடுவான், எல்லாத்தையும் பறிச்சுக்குவான். அந்த மாதிரி இவன் திமிர்வாதக்காரனுக்கு ஏன் இந்த திமிர்வாதம் வந்துச்சு, வியாதி வந்துச்சு? வீடு வீடு திறந்து என் தாய் என்னை பாவத்தில், ஆமா ஆதாமுக்குள்ள பிறந்தா நீ வீடு திறந்து வச்சுக்கிற, திருட உள்ள நோய்ச்சிருவான், உரிமையா வருவான், கட்சியில் எல்லாத்தையும் திருடி போயிடுவான். நீ அப்புறம் காலையில் எழுந்து பார்த்து எல்லாம் போயிடுச்சு, அப்படியே கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, வியாதி, வறுமை, தரித்திரமாகிவிடும். அப்போ நீ கிறிஸ்துவுக்குள் இருந்தால் நானே வாசல், ஒருவன் என் வழியாய் பிரவேசித்தால் அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டான். யோவான் பத்துல படிக்கிறோம். அதனால கிறிஸ்துவுக்குள்ள வாங்க, அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்த இந்த ஜீவ விருட்சத்துக்கு நீ. அப்ப இவர் சொல்றாரு, அதற்கு இயேசு நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். அப்புறம் நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். ஏன் பாரு, அப்பா நீ என் வீட்டுக்கே வராதுப்பா, இல்ல இந்த திமிர்வாதக்காரன் தூரத்துல இருக்கிறான். இந்த நூற்றுக்கு அதிபதி தான் இயேசு கிட்ட வந்து பேசி, அந்த கானானிஸ்ரீ மகள் மாதிரியே இந்த கானாசிரிய மகன் தூரத்தில் வீட்டில் இருக்கிறான், தாய் வந்து இயேசு கிட்ட வேண்டிக்கிறான். இதே மாதிரி நூற்றுக்கு அதிபதி எங்கேயோ வேலைக்காரன், அவன் வேலைக்காரன் அவனுக்கு ரொம்ப பிரியமான வேலைக்காரன் போல இருந்தது. திமிர்வாதத்தில் வேலை, ஐயோ இயேசு கிட்ட வந்து, ஐயா நீங்கள் வீட்டுக்கு வர நான் பாத்திரம் இல்லை, என்னது ஒன் வேர்டு, இங்க கவனி, இதுல ஒரு வார்த்தை சொல்லும் என் வேலைக்காரன் சொல்ல. என்ன வேர்டு அது? நன்மை தீமை வேடா, ஜீவ வேடா? ஜோயே வேர்ட், ஜீவ வார்த்தை. ஒரு ஜீவ வார்த்தை சொல்லியா? அல்லேலூயா. அந்த ஜீவனை தேவ நீட்டி உயிர்த்து சொல்லியா, எங்க வேலைக்காரன் பேர் சொல்லி, அண்ணா ஆதாம் வழியா என் தாய் என்னை பாவத்தில் நன்மை தீமையில பிறந்துட்டான், நன்மை தீமை வேடு பேசி பேசி பிசாசு கேடு திருட வந்து திருடி திருடி சமாதானம் சுகம் பல ஜீவனா கொடிய வேலையில பட்டுக்கிறான். ஒரு ஜீவ வேடு, ஜோய வேடல், ஜீவ வார்த்தை பேசியா? அன்னைக்கு இயேசு பேசினாரியா, இன்னைக்கு நீ பேச. இயேசு சரீரத்துல இல்ல, பசுத்தாவியா இருக்காரு. அந்த ஜீவ வார்த்தை பேசுறது இவனே பேசியிருக்கலாம். அது பாருங்க, அந்த ஜீவ வார்த்தை உள்ளே மனைவி இருக்கா பாரு, பக்கத்துல இல்லை. அந்த ஜீவன் சொல்லுமானா ரொம்ப சொல்லவே மாட்டான். உண்மையை சொல்றேன், இவன் மட்டும் இல்லை, எல்லாருமே அந்த ஜீவ வார்த்தை அவ்வளோ சுலபமாக வாயில் வரமாட்டேது. எங்கள் ஊரில் சுவிசேஷ பெஞ்சமின் பாஸ் சுவிசேஷம் சொல்லுவார். ஊர் ஊராக போகணும். ஆரம்பத்தில் ஒரு ஆள் இருப்பார், ஒரு இருள் இருளர். அவர் போகும்போது அந்த கதை இந்த கதையெல்லாம் பேசி அவர் சுவிசேஷம் சொல்லுவார், டேக்ஸ் கொடுத்துன்னு போய். அந்த இயேசுன்னு சொல்லு பண்ணான், ஐயா தயவு செய்து அந்த ஒரு வார்த்தை மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, நான் அந்த வார்த்தை ஐயா இயேசுன்னு ஒரு வார்த்தை சொல்லியா சொல்லவே மாட்டார் அவர். அது அதுக்கு எங்களுக்கு ரொம்ப தூரங்க ஐயா, அது வானாங்க ஐயா. அந்த மாதிரி ஜீவ வார்த்தைன்னு அவ்வளோ சுலபமாக யாருக்கும் சுலபமாக வரமாட்டேது. அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் உள்ள பிசாசுக்குதுன்னு. நான் அது சரளமாக பேசுகிறேன். ஜீவ வார்த்தை ஜீவ வார்த்தை ஜீவ இவ்வளோ பேசியும் ஏகப்பட்ட பிசா இன்னும் நிறைய பேர் அசுத்த. அப்போது ஒரு வார்த்தை சொல்லும், அந்த ஜீவ வார்த்தையை இவனே பேசலாம். அப்புறம் சீசர்கள் உலகமெங்கும் போய் ஜீவ வார்த்தை சூரிய ஜீவ உலகமெல்லாம் பிரசாரம் பண்ணுங்க. இன்னைக்கு கூட நிறைய சபைகளில் ஊழியங்களில் ஜீவ வார்த்தை அதிகமாக பேசுறதே கிடையாது. பிரசங்கம் நடக்குது, எல்லா பிரசங்கமும். ஜீவன்ற ஒரு கான்சியஸை விசுவாசிகளும் ஆழமாக பதிக்கணும். அந்த தேவ நீதிக்கு ஊழித்ததல் தேவன் தனக்கு உலகத்துக்கு பேசும்போதான் பாவட்டு மரணம் ஓடும். இயேசு ஜீவனில் நல்லா மெச்சூர்டாகி இருந்தாரு. அந்த ஜீவ ரத்தம் ஜீவ சரீரம் தேவனுக்கு ஆதாம் இவ்வளவும் பேசும்போது தான் ஒரு அசுத்தாவியே உன்னை விட்டு ஓடும், பசுத்தாவியே வந்து இறங்குவாரு. அதனால அந்த திருட நானே வழியும் சத்தியமா, ஆமா, என் பிதா ஜீவனுடையவராய் இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆனால் தான் இயேசு அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை சிலுவையில் குத்துட்டாரு. ஆறு லிட்டர் ஜீவ ரத்தம் ஏ டு ஜெட்டு தேவ நீதி தூதர் பரலோகம் எல்லாமே குத்துட்டாரு அவங்ககிட்ட. நீ நன்மை தீமை பிசாசு கிட்ட எல்லாத்தையுமே வாங்கி கவலை பயம் சுயநீதி அறி கண் நன்மை தீமை அறியத்தக்க கண்களிச்ச சுயநீதி அறிய தேவன் தனக்கு கொடு கொடுத்தா வாய்நாளெல்லாம் வியாதி விட்டு சிஎம் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான். கல்யாணம் பண்ண வச்சிருந்த காசு, வீடு கட்ட வச்சிருந்த காசு, நல்ல பைக்கு கார் வாங்கணும் கட்சியில் ஹாஸ்பிட்டலில் போய் கொடுத்துருவாங்க. வியாதிப்பட்டு ஆப்ரேஷன் பில்லெல்லாம் இப்போ லட்சக்கணக்கில் ஹாஸ்பிட்டல் போனா. அதனால் ஜீவ வார்த்தையை ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் ஜீவ ஆற்று ஜீவ லக்ஸு ஜீவ கிட்னி ஜீவ சரீரம் தேவனுக்கு தனக்கு முழு உலகத்துக்கு அபிஷேகம் இறங்கி எல்லா அவயத்திலும் அபிஷேகம் இறங்கிச்சுன்னா கர்த்தருடைய ஆவியான ஈலிங்கி சுகம் பலன் ஜீவன் ஆசீர்வாதம் உண்டாகிட்டே இருக்கும். கையை தட்டு அல்லேலூயா. அப்போ நூற்றுக்கு அதிபதி நூற்றுக்கு அதிபதி பிரதித்திரமாக, ஆண்டவரே நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரமல்ல, ஒரு வார்த்தை சொல்லும். அது என்ன வார்த்தை? ஜீவ வார்த்தை. நன்மை தீமை வார்த்தை பேச பிசாசுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏவாள் என் வார்த்தையை கேட்கிறான், நன்மார்க்கும் துன்மார்க்கும் சுயநீதி அநீதி பேசுறா பேசுறா, காலிலேருந்து சாயந்தரம் பேசிட்டே இருக்கிறான். பிசாசு கேட்டு கேட்டு வந்துக்கிட்டே இருக்கிறான். வீட்டுக்கு விருந்தாளி வர்ற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கிறான். ஜீவ வார்த்தையை பேசினா பரிசுத்தாவியார் வர்றார், தேவதூர் வர்றார், பிசாசு ஓடியே போயிடறான். கையை தட்டு அல்லேலூயா. இயேசு நானே வழியும் சத்தியமா. இந்த புஸ்தகம் ஜீவ என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது குமாரன் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். அந்த ஜீவனை தேவ நீதி உயிர்த்ததல் பிதா குமார் பஸ் ஆதாம் முழு உலகத்துக்கு உணர்வு பூர்வம் சொல்லிக்கிட்டே இரு சொல்லிக்கிட்டே இரு. அசுத்தாய் போய்த்தான் ஆகணும், பசுத்தாய் வந்து தான் ஆகணும், தேவதூர் பணிவிடை செய்து தான் ஆகணும், ரட்சிப்பு உண்டாய்த்தான் ஆகணும். அப்படிதான் இயேசு பேசுறாரு. அவருக்கு அவருக்கு அவருன்னா அவர் அப்படியே மலையை நோண்டி எழுப்பிடிக்கல. அந்த ஜீவ சரம் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக லேகியோன் பிசாசு வச்சுக்கிட்டு திமிர்வாதக்காரனுக்கு லா மரித்த லாசர் அவர் உயிர்த்தெழும் ஜீவனமா இருக்கிறாரு. அவர் தேவநீதி உயிர்த்தெழு தேவனுக்கு பேசுறாரு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பேசுறாரு. உடனே அசுத்தாய் போயிட்டு பசுத்தாய் வந்தது. அப்போ ஒரு கிறிஸ்துக்குள்ள இருந்தாலும் புதுசு, அந்த கிறிஸ்து நானே வழி சத்தியமோ ஜீவனமோ இருக்கு. அவர் ஜீவ வார்த்தை, அவர் நன்மை தீமை வார்த்தை, நன்மார்க்கு துன்மார்க்கம் கிடையாது, பாவத்தின் சம்பளம் மரணம் கிடையாது. இயேசு என் பிதா ஜீவனுடையவராய் இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். அதனால அந்த ஜீவ வார்த்தையில நல்லா மெச்சுடாவுங்க. அப்போ நூற்றுக்கு பதில் பிரதியுத்தரமாக, ஆண்டவரே நீர் என் வீட்டுக்கு வர நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நான் அதிகாரிக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்து எனக்கு கீழ்ப்பட்டவர் சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவன் வா என்றால் வருகிறான். என் வேலைக்காரன் இதை செய் என்றால் செய்கிறான், நான் இதை செய்வே செய் என்றால் செய்கிறான் என்றான். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் உங்களுக்கு சொல்லுகிறேன். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடே பந்தியிருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பின்பு இயேசு, இங்க பாருங்க, பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்நாழியிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். கையை தட்டு. என்ன வேலை? அந்நாழியிலே, அந்த செகண்டே நீ போப்பா சொல்லிட்ட, அந்த ஜீவ வார்த்தையை கொடுத்துட்ட. இங்க சொல்றாரு, அவன் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தானோ ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தானோ அவன் வீடு தூரத்தில் இருக்கிறவன் சொத்தமாயிட்டான். அதனால தான் உங்கள் அம்மாவை நினச்சி கவலைப்பட்டுன்னு அழுதிட்டு இருந்தீங்கனாக்கா, எங்கள் அம்மா கஷ்டப்படுறாங்க, காசு இல்லை, வேலை இல்லை, வெட்டி இல்லைன்னு ஐது அழு, நீ ஒரு அசுத்தாவி ஏவி வர்ற, அது நிலவை மோசமாக போய் புழு வச்சு போட வச்சு நிலவை அப்படியே செத்தவன் போகிற கட்சியில் பாதாளத்துக்கு போயிடுவாங்க. ஸ்டாப் பண்ணு நன்மை தேவையை. ஜீவ வார்த்தை எங்கள் அம்மா பேர் சொல்லி, எங்கள் அப்பா பேர் சொல்லி, பிதாவை ஆதாம்னு முழு உலகத்துக்கு சொல்லித்தான் பாரு. அண்ணாயில ஒரு சூழ்நிலை மாற அசுத்தாய் ஒன்று பாசம் அவங்களுக்கே என்னன்னு தெரியாது. அந்த திமிர்வாதக்காரன் அண்ணாயிலே சுத்தமாக எழுந்து நடந்து கட்சியில் குளிச்சுட்டு பேண்ட்டு போட்டு சூட்டு போட்டு நல்லா கையெல்லாம் கழிச்சுட்டு நல்லா போயிட்டு ஜோரா எப்படி என்னடா ஆச்சு உனக்கு நந்திருக்குமா நந்திருக்காதா? சொஸ்தமான உட்காந்து நந்திருப்பான் திமிர்வாதக்காரன். அப்படியே திமிர்வாதம் என்னது பேரலைஸு. சொ உடனே அபிஷேகம் இறங்கி அவன் பேர் சொல் ஜீவ வார்த்தை, பாவத்தின் சம்பளமான தேவன் தன் உலகத்து பிசாசு திமிர்வாதம் கொடிய வேறு பார்த்திக்கிறான். இவன் ஜீவ சொன்ன ஜீவரத்தம், அவன் பேர் தேவன் தன் உலகத்து சொன்ன உடனே பசுத்தா இறங்கிச்சு.
பசுத்தா இங்க விடுதலை ஆயிட்டான். இவன் இந்த நூற்றுக்கு அதிபதி போய் பார்க்கறதுக்குள்ள உடனே குளிச்சிருக்கிறான், புது ட்ரெஸ் போட்டுறான், சந்தோஷமாயிட்டு நல்ல துணியெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஜோராகிறான். அவனுக்கு என்ன நடந்துச்சே தெரியாது. அந்த நூற்றுக்கு அதிபதி அவனுக்காக இயேசுவிடத்தில் பரிந்து பேசினான். உங்க ஆத்தாளுக்கு என்ன நடந்துச்சே தெரியாது. உங்க ஆத்தா சந்தோஷமா இருப்பா. நீங்க கொடுக்குற ஜீவ வார்த்தை தேவ நீதி உதல் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உங்க ஆத்தா பேர் சொல்லி, உங்க அப்பா பேர் சொல்லி, உங்க அண்ணன் பேர் சொல்லி, தம்பி பேர் சொல்லி, யாரு கூட ஜெபம் பண்ணலாம். நீ உலகத்துக்கே ஒளியா இருக்கிறாய். அப்ப அந்நாயிலே அப்ப அது வெளியே நன்மை தீமையிலே இருக்கிறான் அந்த திமிர்வாதகரன். வியாதி வந்துச்சு, கொடிய வேதனை, அதை நச்சு நச்சு கவலைப்பட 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 கவலை பிசாசு தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறான். கட்சியில மரணத்துக்கு ஆகும் மொத்தம் அவனை பாதாளத்துக்கு கொண்டு ஒரு பிசாசு திட்டம். அவன் இயேசு ஜீவ வார்த்தை குத்ததுமே தேவ நீதி உதல் அசுத்தாய் வந்து பசுத்தாய் வந்துச்சு, விடுதலை ஆயிட்டான். நீ காப்பாத்தலாம் ஒரு ஆளை. அல்லேலூயா. இயேசு நானே ஒழித்ததுல. ஆனால் தான் இயேசுனா நீ சாதாரணமா நினைக்காத, அது ஜீவ வார்த்தை. தேவ நீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யம் குடும்பத்தை காப்பாற்றலாம். எஸ் ராஜாத்தி நூத்தி இருபத்தி நாடு யூத குலத்தையே காப்பாத்துறா. விருந்திலே திராட்சரசம் பரிமாற யூத காரியம் மாதலாய் முடிந்தது. நூத்தி இருபத்தி நாடுகளில் யூத குலத்தை சங்காரத்துக்கு தப்பி வைக்கிறா. கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு குடும்பத்தை யூத குலத்தையே குலத்தையே காப்பாத்துறா. என் குலத்துக்கு ஒரு அழிவை நான் சகிப்பது எப்படி சொல்லி டில்லா செயல்படுறா. இந்த திராட்சை நானே என் இந்த சரீரம் அப்பமா இருக்கு, திராட்சை ரத்தமா இருக்கிறது, ஜீவ ரத்தம், ஜீவ சரீரம், ஜீவ வார்த்தை. தேவ நீதி உயிர்த்தது பிதாகுமார் பசுத்தாய் கூட ஆதாம்னு முழு உலகத்துக்கு கொடு. பிசாசு போட்ட சட்டம் காரியம் மாறுதலாய் முடியும், யூத குலம் காப்பாற்றப்படும். அல்லேலூயா. இந்த வார்த்தையை இந்த வார்த்தையை வாசிச்சு முடிச்சிடும். என்ன சொல்றாரு? அந்நாயிலே அந்த வேலைக்காரன் சொஸ்தமானான். Matthew eight chapter thirteen verse. நீ கொடுக்கிற அந்த நிமிஷத்தை தான் ஆவியான நன்மை தீமையிலே கவலைப்பட கவலைப்பட பிசாசு முத்திட்டே போயிடாது. கிறிஸ்துவை கொடுக்கிற வேலையை பாரு தீவிரமா. ஜான் இது Matthew eight chapter thirteen verse, பத்து எட்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். Then Jesus said to the centurion, centurion, நூற்றுக்கு அதிபதி, go your go your way, and as you have believed, so let it be done for you. And his servant was healed that same hour. பாரு கடைசியில் வாரு.
And his servant was healed that same hour. அந்த மணி நேரத்தில், சேம் அதே சொன்ன அதே நேரத்தில் சொல்லப்படுது. அப்போ ஜீவ வார்த்தை சொல்ற வரைக்கும் அந்த பிரச்சனை தீராது. நான் நன்மை தேவையிலே இந்த சாதிச்சு முடிச்சிடுறேன், அந்த ஹாஸ்பிட்டல் போ, ஹாஸ்பிட்டல் போ, அதெல்லாம் செய்யி. ஆனா பாவத்துக்கு பரிகாரம் பண்ற வரைக்கும் அந்த பிரச்சனை தீராது. நீ நன்மை தேவையிலே புதைகுழியிலே இருந்து தவிக்காத. இது ஆவிக்குரிய வேலையை செய்ய பழகு. நீ போ, டாக்டர் கிட்ட போ, வக்கீல் கிட்ட போ, அது ஒரு பக்கம் செய்தாலும் பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்தனால தான் பிசாசு உள்ள புகுந்து கிரியை செய்யறான்னு சொல்லி ஜீவ விருட்சத்துக்கடியில கொண்டு வா. அந்த ஜீவ விருட்சத்தை கொடுத்த அந்த நாழியிலே அவன் வேலைக்காரன் சுஸ்தமாயிட்டான். கையை தட்டு, அல்லேலூயா. அப்ப ஜெபம் பண்ணலாமா? அப்ப என்ன சொல்லப்படுகிறது? அதற்கு இயேசு நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். இயேசு உலகத்தில் இருந்தா தான் ஜெபம். பரிசுத்த பிதாவே, அருமையான நாளில் எங்களோடு கூட பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துறோம். நான் வந்து சொஸ்தமாக்குவேன். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு அசுத்தாவி துரத்தி பரிசுத்தாவி இறக்கி அவருடைய தேவதூதர்களால் பணிவிடை செய்கிறதா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் நானே ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சைரசத்தை பானம் பண்ணுங்கள். கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலக அசுத்தாவி துரத்தி பரிசுத்தாவி இறக்கி அவருடைய ஹீலிங் கொடுக்க, சமாதானம் கொடுக்க, சந்தோஷம் கொடுக்க, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, மரணத்திலிருந்து, தரித்திலிருந்து, பாதாளத்திலிருந்து விடுதலை. இயேசு உயிர்த்தெழுந்த ஜீவனுமாய் இருக்கிறார். இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று திருவிருந்தில் பங்கேற்று உலகத்துக்குள் பூமிக்கு உப்பாயிருக்கிறார் சொல்லப்படுகிறதாவே. ஒரு திராட்சை, நானே திராட்சை, நீங்கள் போய் ஒருவனில் வார்த்தை மேலே மிகுந்த கனிகளை கொடுப்பான்னு சொல்லப்படுகிறது. இயேசு ஜீவன் பரிவிதம் பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு வெளிப்பது அசுத்தாய் துரத்து பசுத்தாய் இறக்கிறதாவே தேவதூதர்களால் பணிவிடை செய்கிறதாவே. இந்த செய்தியை கேட்கிற ஒரு நீ பயன்படுத்தும்படி மாபெரிய எப்படி கொண்டு வந்து பெற்றிருக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்தில் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆ லேலியா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து கொள். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வேலூர் சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்தியை ஷேர் பண்ண குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்து, கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த உங்களுக்கு என்னுடைய Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல், இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ் ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. கடைசி நாள் ஏப்ரல் தேவன் உங்கள் வல்லமையாக பயன்படுத்துவார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் உங்கள் நண்பர்கள், பிள்ளைகள், குறைந்து ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இதை வந்து நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீர்வீர்கள். இந்த செய்தி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஐயா, பாயிண்ட் புடிச்சிட்டீங்க.